அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா கீழக்காட்டூர் வடக்கு தெருவில் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து வீடு வந்து ரொம்ப பழுதடைஞ்சு மழையில இந்த புள்ளி வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. நம்மளும் சொல்லியிருந்தாங்க இந்த ஊர்ல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு புது வீடு வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. பேர்லாம் எதுவுமே சொல்லவே இல்லை. அந்த அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கமாண்ட்ல வந்து எல்லாருமே அந்த அண்ணா வாழ்த்துங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாம பிரணோ பீர்த்திங்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் கரண்ட் வந்து சுத்தமாக கிடையாது. இவங்க இருட்டில் தான் இருந்தாங்க. ஸோ இவங்க வந்து ஈபியில் சொல்லி புதுசாக கரண்ட் வந்து உங்களுக்கு ஈத்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் பையனுக்கு வந்து சைக்கிள் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டேன். அப்புறம் அத்தியாவசிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமான் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கேன். வெடி பாக்ஸ் வந்து பையனுக்கு மெயினாக வாங்கி கொடுக்க சொன்னாங்க. அதே மாதிரி வெடி பாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டேன். பீரோ ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அப்புறம் புது ட்ரெஸ் தீபாவளிக்கு வந்து தம்பி போட்டுக்கிட்டு புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த உதவி பண்ண பிரணோ பீர்த்திங்கிற அண்ணா எங்க இருந்தால் நல்லா இருக்கணும், அவங்க பசங்களும் நல்ல முறையாக வாழ்க்கையில முன்னேறன்ட்டு கமெண்ட் எல்லாம் வேண்டிய நண்பர்களே. ரொம்ப ரொம்ப நன்றி.
அண்ணா நல்லா வீடியோ எடுத்துருந்தேன். வேண்டிய அண்ணா நீங்க
எல்லாம் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. கரண்டு இல்லை, கரண்டு ஈத்து கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஜாமான் வாங்கி கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் நன்றி.
பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து அவ்வளோ கஷ்டத்துல இருந்தாங்க நண்பர்களே. அதனால தான் அவ்வளோ ஃபீல் பண்றாங்க. ஸோ இந்த உதவி பண்ண அந்த வீடு கட்டி கொடுத்த அண்ணாவுக்கும் இந்த கரண்ட் ஈத்து கொடுத்த அண்ணாவும் எங்க இருந்தால் நல்லா இருக்கும்ட்டு கமெண்ட் எல்லாம் வேண்டிய நண்பர்களே. பாருங்க, கரண்ட் ஏற்று கொடுத்து ஃபேன்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம். இந்த வீட்டில் வந்து சுத்தமாக கரண்டே இல்லை நண்பர்களே. அவங்க வந்து புள்ளியை வச்சுக்கிட்டு மழையில வந்து இருட்டிலே இருந்தாங்க. ஸோ இவங்களை பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் நம்ம ஈத்து கொடுத்துட்டோம். ஃபேன் ஓடும் பாருங்க நண்பர்களே. பாருங்க, ஃபேன்லாம் ஈத்து கொடுத்தாச்சு. இந்த உதவி பண்ண அந்த பிரணோ பீத்திங்கிற அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த அண்ணா இல்லைன்னா அந்த கரண்ட் வந்து நம்ம ஈத்துக்க முடியாது. வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கொட்டாமா இருந்தது. பேர் சொல்லக்கூடாதுன்னு ஒரு அண்ணா வீடு நல்ல முறையாக கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த அண்ணா எங்க இருந்தால் நல்லா இருக்கும்ட்டு கமெண்ட் எல்லாம் வேண்டிய நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
இரு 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 இரு. பாரு, உனக்குதான். தீபாவளி.